அனைவருக்கும் வணக்கம். ஜெய்பாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஜெய்பாலா ஜெய்பாலா ஜெய்பாலா. கும்பராசிக்கு இந்த வாரம் எப்படிங்கிறது பார்ப்போம். 22.2.2026 முதல் 28.2.2026 வரை இந்த வாரத்துக்கு உண்டான கும்பராசி பலன். கும்பராசிக்கு அப்படின்னாலே அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், சதய நட்சத்திரம் முழு நட்சத்திரம், புரட்டாதி நட்சத்திரம் 3 பாதங்கள், 1 2 3, இந்த 3 பாதங்கள் அடங்கியது கும்பராசி. இந்த கும்பராசிக்கு அப்படின்னாலே அமோகமான ராசி சொல்லுவோம். கும்பம் என்றாலே வெற்றி ராசி, கும்பம் என்றாலே ஜெயிக்கக்கூடிய ராசி. அதிலே அமர்ந்திருக்கிறது 6 கிரகங்கள். எந்த கிரகங்கள் மாற்றம் இல்லாமல் அந்த 6 கிரகங்கள் இந்த வாரம் முழுவதும் தனிச்சா செயல்படுது. உங்க ராசிநாதனோட சேர்ந்து செவ்வாய் பகவான், சூரிய பகவான், அத்தனை கிரகம். அப்போ எந்த கிரகம் எந்த ராசியில யாரோட சேர்ந்து இருக்கிறாங்க, அந்த உறவு மூலம் நம்மள ஆதாயம் உண்டா கெடுதல் உண்டா? அப்ப 7ஆம் அதிபதி சொல்லக்கூடிய கிரகம் சொல்லக்கூடிய சூரியன் உங்க ராசிநாதனோடு சேர்ந்து இருக்கிறார் கும்பத்துல. அப்ப மனைவி மூலமா உங்களுக்கு ஆதாயம் வரும்னா மனைவி கிட்ட நீங்க அனுசரிப்போட இருக்கணும். மனைவினால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் நீங்க களையறதுக்கு உண்டான மார்க்கத்தை தேடிக்கணும். ஜென்மாந்திர சாபத்துக்கு உண்டான நிவர்த்தி ஏற்படுத்தி கொள்ளணும். இந்த கும்பராசிக்காரங்கள், எனக்கு என் மனைவிக்கும் எப்பவுமே மனஸ்தாபமா இருக்குது, எப்பவுமே எனக்கு தீருமா தீராதா, வீட்டுல போனா எப்பவுமே ஒரு வாக்குவாதம் வந்து கொண்டே இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு திருப்தி செய்யணும். இந்த மாதத்துல சூரியன் சனி சேர்ந்தாலே எந்த இடத்துல இருந்து சொல்றது, எந்த இடத்துல எந்த கிரகம் சேர்ந்தா அந்த மூலமா நம்ம ஒரு நன்மையும் ஒரு கெடுதல் உண்டாகும். அப்ப மனைவினால உங்களுக்கு ஆதாயம் இருந்தாலும் உங்க கண்ணை மறைக்கும். சனி கெடுத்துக்கிட்டே இருப்பார். கும்பராசி சனி, சிம்ம ராசிக்கு சூரியன், ரெண்டுமே பகை ஒன்னா கூடி இருக்கும்போது மனைவி ஸ்தானம் கெடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போ நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும். ஆகவே நிதான போக்கோட இருந்து செயலாற்றுவதே கால சிறந்த பலன் கொடுக்கும். ஆகவே மனைவினால எனக்கு ஆதாயமே இல்லைன்னு நினைக்க விட, மனைவினாலதான் நீங்க வாழ்றீங்கிறது உங்களுக்கு தெரியாது. மனைவி வந்த யோகத்தால நீங்க வாழ்றேன்னு உங்களுக்கு புரிய வைக்க மாட்டார். சனி பகவான் என்ன செய்வார், புரிய வைக்க மாட்டார். அதனால எந்த உறவு மூலமா இந்த கிரகம் இந்த உறவோட சேர்ந்து அந்த உறவு மூலமா சற்று பாதகம் உண்டாகும் அப்படின்னு. அப்போ தாய் தகப்பனை கண்டிப்பாக மதித்தே ஆகணும்.
மனைவி உறவுகளை மதித்தே ஆகணும், உடன் பிறந்தவர்களை மதித்தே ஆகணும், நம்ம பெற்ற பிள்ளைகளை மதித்தே ஆகணும். ஆனா நான் சுதந்திர பறவை அப்படின்னு நீங்க செயலாற்றினால் உங்க மேலதான் அத்தனை பலன் வந்து பழி வந்து விடும், அது பலன் கிடைக்காது. அப்ப தெய்வ பலன் நீங்க அதிகரித்துக் கொள்ளணும். இந்த 6 கிரகம் கூடியிருப்பது முன்னுக்கு பின்னு முரம்பாக செயல்படக்கூடிய தன்மை இந்த கும்பராசிக்காரர்களுக்கு கொடுக்கும். அதே உங்க கும்பராசிக்கு இல்ல இருந்து பார்க்கும்போது 5ஆம் இடத்துல குரு பகவான் அமோகமான பலத்தோட குரு பார்வையோட சேர்ந்து இருப்பது, குரு இருக்கும் இடமிருந்து 9ஆம் பார்வை உங்க ராசிக்கும், உங்க ராசியிலிருந்து 5ஆம் பார்வையில 5ஆம் இடத்துல குரு அமர்ந்திருப்பது, ஆகவே இது அத்தனை வெற்றி பெறக்கூடிய தன்மை. யார் கெட்டு இருந்தான்னா ஒருத்தன் இருந்தா போதும் என்ன ஜெயிச்சிடும் சொல்லுவாங்க பழமொழி. என்ன சொல்லுவோம், எல்லா கிரகம் கெட்டு இருந்தாலும் குரு பார்வை இருந்தால் நம்ம ஜெயிக்கலாம்னு சொல்லுவோம். அப்பேற்பட்ட குரு உங்களுக்கு அந்த 6 கிரகத்தினுடான தொடர்பு வரும்போது அப்போ முயற்சி கண்டிப்பாக வெற்றி நோக்கி செல்லும். இருப்பினும் மனக்குறை மட்டும் உங்களுக்கு நிவாரணம் காண முடியாது. மனதிலே வந்து நீங்க நிறைய குறைகள் வகித்து கொண்டே இருப்பீங்க. குழப்பம் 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 குழம்பிக்கிட்டே இருக்கிறது. தீர்வே இல்லையானா தீர்வு நீங்க தான் காரணம், குழப்பத்துக்கு நீங்க தான் காரணம். நீங்க அடுத்தவங்கள்ட்ட போய் ஆலோசனை கேட்டா அவங்களுக்கு குழப்பி விட்டுருவாங்க, அதெல்லாம் உங்களுக்கு சரியாகாது. அடுத்தவங்களுடைய பேச்சு நீங்க கேட்க ஆரம்பிச்சுட்டான்னா அந்த கும்பராசிக்காரர் கண்டிப்பாக வாழ்க்கையில வெற்றி பெற முடியாமல் போயிடும். அது எந்த விஷயமாக இருந்தாலும் ஒரே ஆப்ஷன் தான். இதுல எந்த விதமான மாற்றம் கிடையாது. நீங்க சிந்தித்தது நீங்க வெற்றி பெறணும், நீங்க சிந்தித்தது நீங்க தோல்வி அடையணும். அதனால உங்களுடைய ஆதாயம் உங்க மனைவி மூலமா கிடைக்குது, என்னுடைய ஆதாயம் என்னுடைய தாய் தகப்பன் மூலமா கிடைக்குது அப்படின்னு இருக்கக்கூடியவர்கள் இந்த கும்பராசிக்காரர்கள். கல்யாணத்துக்கு முன்னாடி தாய் தகப்பன், கல்யாணத்துக்கு அப்புறம் மனைவி கணவன், ஒரு ஆணாக இருந்தால் மனைவி, பெண்ணாக இருந்தால் கணவன். அப்ப கணவனுடைய பேச்சை கேட்டு நடக்கணும் ஒரு மனைவி. எந்த ஸ்தானம் கிடைச்சோ அந்த ஸ்தானத்துக்கு உண்டான பலன் குறைவாக வேலை செய்யும். அதாவது சந்திர பகவான் நல்ல அமோகமான வாரமாக இருந்தாலும் சற்று நிதானமாக எச்சரிக்கையாக இருந்து செயலாற்றுவதே சிறந்தது. படிப்பு கூடிய குழந்தைகள் நல்ல படிப்பு வரும் இந்த காலத்துல. நல்ல படிப்பு இருந்து வரக்கூடிய 2 மாதத்துல எக்ஸாம் நெருங்கிவிடும். ஆகவே நல்ல படிப்பு உண்டாகும், தனப்பிராப்தம் உண்டாகும், பொன் பொருள் சேரக்கூடிய தன்மை உண்டாகும், புதிய இடங்கள் வாங்கக்கூடிய தன்மை, வீடு மாறக்கூடிய யோகம் உண்டாகும். ஆகவே இந்த வாரத்திலே புதுசா ஒரு வீடு மாத்திக்கலாம், இந்த வீடு வேண்டாம் வேற வாடகை வீடு போயிடலாம் அப்படின்னு இடம் மாற்றத்தை எதிர்பார்க்கலாம், தொழில் மாற்றத்தை எதிர்பார்க்கலாம்.
அது புதிய ஊர் எதிர்பார்க்கலாம். அவே ஒரு சேஞ்சு கொடுக்கும் இந்த மாசத்துல உங்களுக்கு. இந்த வாரத்துல ஆரம்பிச்சா அடுத்த 2 மாசத்துல ஒரு சேஞ்சு உண்டாயிடும் உங்களுக்கு. அது நிதானமாக, அதாவது நம்ம ஒரே ஒரு விஷயம், இந்த கும்பராசி கௌரவத்தை மட்டும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. கௌரவம் கௌரவம் பார்த்தா நம்மளுக்கு வந்து எதுவுமே கிடைக்க போறது கிடையாது. கௌரவத்தை விட்டுவிட்டு நம்முடைய செயல் என்னவோ அதை மட்டும் நீங்க செய்து வரும்போது நீங்க வெற்றி பெறக்கூடிய தன்மை உண்டாகும். தன்முனைப்பு ஒதுக்கி வைக்கணும். தன்முனைப்பு தானா செயலாற்றக்கூடாது. தன்முனைப்பு தானா செயலாற்றினால் வாழ்க்கையில தோல்வி அடையும். அப்ப தன்முனைப்பை ஒதுக்கி வைத்து இந்த காலத்துல, அது ஈகோ சொல்றோம் இங்கிலீஷ்ல ஈகோ, தமிழ்ல தன்முனைப்பு. ஈகோ மட்டும் ஒதுக்கி வைத்து எல்லாருக்கிட்டையும் பரஸ்பரமாக நடந்து கொண்டாலே இந்த கும்பராசியை வெற்றி மேல் வெற்றி பெறக்கூடிய தன்மை உண்டாகும். ஆகவே இந்த கும்பராசியில இணைந்த கூடிய கிரகம் 6 கிரகம் அமோகமான பலம் கொடுத்து கொண்டிருக்கிறார். ஆகவே வெற்றி வெற்றி வெற்றின்னு சொல்லலாம். ஆகவே இந்த கும்பராசிக்காரர்கள் ஜெயிக்கிறதுக்கு தான் பிறந்திருக்கீங்க. என்னுடைய ராசி காலப்புருஷ தத்துவத்துக்கு பிரகாரம் 11வது ராசி. அப்ப நான் வந்து முதன்மையாக செயலாற்றுவேன். என்னுடைய ராசி கும்பம். அப்ப கும்பம்னா பூர்ண கும்பம். அப்ப பூரணமான வாழ்க்கை வாழணும். எல்லா ஆசை இருக்கிறது சரி. ஆனா கர்மாக்காரகன் சரியான முறையில இயங்கலைன்னா உங்க ஜாதகத்துல, அடிப்படை ஜாதகத்துல அத்தனையும் உங்களுக்கு மைனஸ்ல கொண்டு போய் நிப்பாட்டிடும். ஆகவே காதல் வாசப்பட்டு இருக்கிறவர்கள் சற்று ஜாக்கிரதையா இருக்கணும். அவமானங்கள் சந்திக்கக்கூடிய தன்மை உண்டாகும். ஒரு ஆணாக இருந்தால் பெண்ணுக்கிட்டே, பெண்ணாக இருந்தால் ஒரு ஆண்கிட்ட சற்று விலகி இருப்பதே இந்த காலத்துல சிறந்தது. ஒரு 2-3 மாதம் வரைக்கும் கிரகங்கள் வந்து ஆசை தூண்டும், அனுபவிக்க வைக்காது. ஆனால் காதல் வசப்படாமல் இருப்பது இந்த காலத்துல சிறந்தது. செவ்வாய் சனி இணைக்கிற மாதிரி இணைத்து பிரித்து வைத்துவிடும். ஆகவே ஆசை மோசமடைந்து வாழக்கூடாது. அதே செவ்வாய் விலகணும், சனி விலகணும். அதே 2-3 மாதம் கழித்து நீங்க அவங்ககிட்ட பேசி முடிவு செய்வது, அது வரைக்கும் நீங்க விலகி இருப்பதே சிறந்தது. அதனால கொஞ்சம் டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ண சொல்லும். அதனால அந்த காதல் செய்யறவங்க, திருமணத்துக்காண்டி தயாராக இருக்கக்கூடியவர் முதல்ல பெற்றோர்கிட்ட பேசி அதை முடிவு செய்து கொள்ளுங்க. இல்லைன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் மேல் பிரச்சனை வரும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெயபாலா ஜெயபாலா. வாழ்க்கை வளமுடன்.